அனைவருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கு டிரான்சிட் ஆகுறாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராகவும், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட்டான பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும், ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை நிறைந்த காலமாகவும் இருக்கு. பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ரத்திலேயே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம், ஆன்டி கிளாக் வைஸ்ல டிரான்சிட் ஆகக்கூடிய ஒரு கிரகம், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிழல் கிரகம் எந்த இடத்துல சஞ்சாரம் செய்தோ அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய தகவமைப்புல மாத்திக்கிட்டு தன்னுடைய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும். எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அந்த ஸ்தானத்துடைய அதிபதியுடைய தன்மையை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கிடையாது. எந்த இடத்துல டிராவல் பண்ணுதோ அதையே தன்னுடைய சொந்த வீடாக பாவித்து பலன்களை கொடுக்கும். இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ராகு கேது பெயர்ச்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். நட்சத்திர வரிசையில இருபத்தி ஓராவது நட்சத்திரமா வரக்கூடியது உத்திராட நட்சத்திரம். சூரிய பகவானுடைய நட்சத்திரம், நவகிரகங்களுடைய நாயகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முதல் தசையாக சூரிய தசை வரும். சூரிய தசைக்கு அடுத்தது சந்திர தசை, அடுத்தது செவ்வாய் தசை, அடுத்தது ராகு தசை, அடுத்தது குரு தசை, அடுத்தது சனி தசை, அடுத்தது புதன் தசை. இப்படி இந்த தசாபுக்தி அந்த கேட்டகரியில தான் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த தசாபுக்தி எல்லாம் ஏற்படுது. இது வந்து ஒருத்தவங்களுக்கு அந்த ஏஜ் வைஸா அந்த தசாபுக்தி அந்தரம்லாம் மாறுபடும். பொதுவா அந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா சூரியனுடைய முழுமையான ஆதிக்கத்துல வரக்கூடியது இந்த உத்திராடம். இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தோம்னா தலைமை பண்பு அதிகமா இருக்கும். அதுலயும் குருவோட ராசியில சூரியனுடைய நட்சத்திரம்னா சொல்லவே வேண்டாம். நிறைய புரிதல், நிறைய தெளிவு, ஒரு விஷயத்தை நிர்வகிக்கிற ஆற்றல், ஒரு கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஆற்றல், அதெல்லாம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா உண்டு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை அனுமானிக்கிற அந்த ஒரு ஆற்றல் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே யூகிக்கிற ஆற்றல் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா உண்டு. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னாக்கா அரசாங்க உத்தியோகத்துக்கு தகுதியான ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள்ல பெரும்பாலானவங்க பார்த்தோம்னா அரசு உத்தியோகத்துல இருப்பாங்க, அல்லது அரசு சார்ந்த துறைகள்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பிரைவேட்லயே ஒர்க் பண்ணாலும் ஒரு டீமுக்கு லீடரா இருக்கிறது, ஏதோ ஒரு சின்ன குழுவுக்காச்சும் தலைமை தாங்குற பொறுப்பு இவங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. மேலும் தோற்றத்துல ரொம்ப வசீகர தன்மைகள்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுடைய தோற்றத்துல ஒரு கம்பீரம், அதே போல ஒரு ஈர்ப்பு தன்மை இதெல்லாம் சிறப்பான முறையில இருக்கும். பேச்சாற்றல் மிக அற்புதமா இருக்கும். நல்லா பேசக்கூடியவங்க, எப்பேற்பட்ட அந்த சிக்கலான ஒரு சூழ்நிலையை கூட சரிப்படுத்தக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு உண்டு. ஸோ இவ்வளவு சிறப்பு தன்மை இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கு. இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸா டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ராகு பகவான் மூன்றாம் இடத்துக்கும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆகுறாங்க. அதாவது ராகு நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கும் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கும் ஆன்டி கிளாக் வைஸ்ல அப்படியே டிரான்சிட் ஆகுறாங்க. பொதுவா மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய பலம், ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுலயும் வந்து குரு நம்முடைய ராசிநாதன் நம்மளுக்கு கேந்திர ஸ்தானமாக ஏழாம் இடத்துல போய் போர்ஷன் எடுத்திருக்காரு. ஏழாம் இடத்துல இருந்து நம்முடைய ராசியை சப்தம பார்வையால குரு பகவான் பார்ப்பாரு. பிளஸ் ராகு பகவானையும் குரு பகவான் தன்னுடைய பார்வையால மேலும் பலப்படுத்துறாரு. மூன்றாம் இடத்துல பொதுவா ராகு இருக்கிறதே பெரிய பலம் தான். அதுல நம்முடைய ராசிநாதனும் இணைந்து பார்க்கிறது இன்னொரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த நேரத்துல ரெண்டு கிரகங்கள் ரொம்ப மைனஸ்ல தான் இருக்கு. அதுல ஒண்ணு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரு. கேது ஒன்பதாம் இடத்துல போய் போர்ஷன் எடுக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்ல. ஒன்பதாம் இடத்துக்கு கேது அவ்வளவா நல்ல பலன்களை கொடுக்கறது இல்ல. அதுலயும் வந்து கேது பகவான் இந்த நேரத்துல பகை வீட்டுல வேற டிராவல் பண்றாரு. அதாவது சூரியனோட வீட்டுல கேது பகவான் டிராவல் பண்றாரு. அது அவ்வளவா சிறப்பு பலன்களை கொடுக்காது. ஆனா இந்த நேரத்துல குருவும் ராகுவும் நமக்கு கூடுதல் சிறப்போடு இருக்காங்க. குரு பார்வை ராகு மேல பதிந்து குரு சண்டால யோகத்தையும் ஏற்படுத்துது. சோ இந்த அமைப்புலாம் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனி பாகிய கேது அது அவ்வளவா சிறப்பா இல்ல. கேது பாகியத்துல இருக்கிறது வேற ஏதாச்சும் சுபகிரகங்கள் பாக்குதா, முக்கியமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணோம்னா குரு பார்வையெல்லாம் எதுவும் இல்ல. அதெல்லாம் கேது இந்த டைமிங்ல நமக்கு நெகட்டிவ்ல தான் இருக்கு. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியை செக்மெண்ட் வைஸா நம்ம பார்க்கும்போது முதலாவதா தொழில் உத்தியோகம், இதுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஜீவனஸ்தானத்தை விட்டு கேது பகவான் விலகிட்டாரு, அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ். ஆனா சனி பார்வை ஜீவனத்துல இருக்கு. சோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோக ரீதியா நீண்ட நாளா இருந்த போராட்டம் இப்ப டோட்டலா குறைஞ்சிரும். இந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உத்தியோகம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில இருந்தவங்க, ஒரு நிரந்தரமான உத்தியோக வாய்ப்பு இல்லை, உத்தியோகத்துல ஒரு திருப்தியான ஒரு அமைப்பு இல்லை, ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு மனக்கவலையில இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப ஒரு அற்புதமான நிவர்த்தி கிடைக்க போகுது. சனி பார்வை ஜீவனத்துல இருக்கிறது சில சமயங்கள்ல கொஞ்சம் நமக்கு அன்கம்ஃபர்டபுளான ஒரு சில சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அதாவது உத்தியோகத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது, நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது, இது போல ஒரு சில இடர்பாடுகளை கொடுக்கும். ஆனா கேது ஜீவனத்தை விட்டு விலகுனதுனால இப்போ உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு சாலிடா கிடைச்சிரும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்த மேஜரான பிரச்சனை எல்லாம் இப்போ குறைஞ்சிரும். உத்தியோகத்துல சக ஊழியர் கூட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, முரண்பாடு இதெல்லாம் டோட்டலா குறைஞ்சிரும். இந்த பணிச்சுமை ரொம்ப அதிகமா இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்ப டோட்டலா குறைஞ்சிரும். அந்த பலு, அந்த மன அமைதி இல்லாத ஒரு சில சூழ்நிலை அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தி ஆயிடும். ஒரு மன நிம்மதி, ஒரு மன தெளிவு, முன்னாடி இருந்த பிரச்சனைக்கு இப்ப இருக்கிறது எவ்வளவோ தேவலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை இந்த கிரக அமைப்பு நமக்கு நிச்சயமா கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி இந்த உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அபாரமான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு, குருவும் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஏழாம் இடத்துல நல்ல இடத்துல போர்ஷன் எடுத்திருக்காரு. குரு பார்வை ராகு மேல, ராசிநாதன் அப்படியே சுயஸ்தானத்தை பார்க்கிறாரு, பிளஸ் வந்து முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. சோ இந்த அமைப்பு இருக்கும்போது நம்ம எடுக்கிற முயற்சி அற்புதமான வெற்றியை கொடுத்துரும். இப்போ நமக்கு சும்மா இருக்கவே தோணாது. ஏதாச்சும் ஒரு விஷயம் டிஃப்ரெண்டா பண்ணணும், பெருசா பண்ணணும், லைஃப்ல ஏதாச்சும் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகத்தை இது கிரியேட் பண்ணி கொடுக்கும். இப்போ நிறைய பேருக்கு அந்த மனநிலை கிரியேட் ஆயிருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பெருசா சாதிக்கணும், நம்மளை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், ஒரு நிரந்தரமான உத்தியோகம், நிரந்தரமான ஒரு தொழிலை நம்ம வந்து தேடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையை இந்த கிரக அமைப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டைமிங்கை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழில் ரீதியா இருந்த மேஜரான போராட்டம் இப்போ நிவர்த்தி ஆயிடும். அது சார்ந்த வகையில எந்த பிரச்சனையும் இல்லை. அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த தொழில் ரீதியா ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தொழில்ல அதிகமான முதல் எதுலையும் போட்டுறக்கூடாது. ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை ரொம்ப எக்ஸ்பேண்ட்லாம் பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இல்லை. இப்போ நீங்க புதுசா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றீங்க அல்லது ஆல்ரெடி இருக்கிற தொழில் ஏதாச்சும் நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப லோவா இருக்கணும், உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் ஹை லெவல்ல இருக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி தொழில் ரீதியா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லை. கடந்த காலகட்டங்களில் இருந்த அந்த தொய்வான சூழ்நிலைலாம் இப்ப சரியாயிடும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிடும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். நிறைய பேருக்கு உத்தியோக ரீதியா உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க உத்தியோகத்தை விட்டுட்டு வேற ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு பயிற்சி ஆவாங்க, மாற்றம் அடைவாங்க. அதே மாதிரி தொழில்ல ஒரு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு ஜம்ப் ஆவாங்க. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க தொழிலையே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாச்சும் மாடிஃபை பண்ணி அதை இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு அவுட்புட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது சார்ந்த வகையிலையும் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. எனவே தொழில் உத்தியோகம் சிறப்பு தான். ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில இடர்பாடுகள் இருக்கும். ஆனா அது உங்களுக்கு மேஜரான ட்ரபிளையோ மேஜரான பிரச்சனையோ கொடுக்காது. கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் மிக அற்புதமான வளர்ச்சி நிறைந்த காலகட்டம் தான். ஸோ அதுல எந்த விதமான குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். அடுத்தது பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே கடந்த காலகட்டத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு கையில பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் இருந்திருக்கும். கண்டிப்பா எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில தங்கல, அப்படியே செலவாயிட்டே இருக்கு, கடன் வாங்க வேண்டிய அவல நிலையெல்லாம் இருந்திருக்கும். இப்படிதான் ஒரு மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை கடந்த காலகட்டம் நமக்கு கொடுத்திருந்துச்சு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வரவு மிக சிறப்பா இருக்கும். நம்முடைய ராசிநாதன் நான்காம் இடத்த அதிபதி நல்ல நிலையில போர்ஷன் எடுத்திருக்கிறதுனாலையும் ராகு முயற்சி ஸ்தானத்துல இருக்கிறதுனாலையும் பொருளாதாரத்தின் மேல ஈர்ப்பு அதிகரிக்கும். பொருளாதாரத்தை அதிகமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் அப்படியே இப்போ பீக்ல நிற்கும். அதே மாதிரி பொருளாதாரத்தை அதிகமாகவும் சம்பாதிப்போம். சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஆனா பாக்கியத்துல இருக்கிற கேது தொடர்ச்சியா விரைய செலவுகளை மாத்தி மாத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தாய் தந்தை சார்ந்த வகையில தொடர் விரைய செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது பூர்வீக சொத்து நிலபுலங்கள் சார்ந்த விஷயம் இதிலெல்லாம் ஏதாச்சும் விரைய செலவுகள் மாத்தி மாத்தி வர மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். ஏன்னா ஆறாம் இடத்தா சனி பகவான் பார்க்கிறாரு. இந்த அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாம், கடன் வாங்கி இதுலாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையை இந்த கிரக அமைப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல அகலக்கால் வச்சு இதுலயும் மாட்டிக்க வேண்டாம். இந்த இஎம்ஐல ஏதாச்சும் பொருள் வாங்குறது, அதே போல வந்து கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு பெருசா ஏதாச்சும் பிரம்மாண்டமா யோசிக்கிறது, ஸோ அதெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஹை ரிஸ்க் ஏதாச்சும் நம்மள எடுக்க வச்சு ஏதாச்சும் ஒரு சுழல்ல கொண்டு போய் மாட்ட வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால கொஞ்சம் கிளியரா ஒரு விஷயம் பண்ண போறீங்கன்னா ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி தெளிவா யோசிச்சு தெளிவான முடிவுக்குள்ள நீங்க போய் அந்த விஷயத்தை செயல்படுத்துறது நல்லது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த முடிவுகள் எடுக்கும்போது இது இந்த நேரத்துல நமக்கு ரொம்ப அத்தியாவசியமா தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுட்டு நீங்க அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துங்க. ஏன்னா அந்த நேரத்துல சனி பார்வை ஜென்மத்துல இருக்கும். சோ அதை நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். குரு பார்வையும் நமக்கு ஜென்மத்துல இருக்கு. ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறோம், அது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களா இருக்கு. ஆனா அதை செயல்படுத்துறதுல ஒரு சில தடுமாற்றம், தடை, தாமதம், குழப்பம், முக்கியமா குழப்பம், கன்ஃபியூசன், சோ அந்த ஒரு மனநிலையை அது கொடுக்கும். ஏன்னா சனி பார்வை ஜென்மத்துல இருக்கும்போது பொதுவா அது குழப்பமான மனநிலையை கொடுத்துரும். ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு பிரைட்டான ஒரு ஐடியா இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னாக்கா அதை செயல்படுத்துறதுல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இதை நம்ம எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்க போறோம், நம்ம அதை எப்படி செயல்படுத்த போறோம் அப்படிங்கிற மாதிரியான கன்ஃபியூசன் ஸ்டேட் அது கொடுக்கும். அதனால இது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கண்மூடித்தனமா ஏதாச்சும் ஒரு சில தவறுதலான முடிவுகள் எடுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கிரக அமைப்புல இருக்கு. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டிக்கு ஒரு பத்து வாட்டி நல்லா தெளிவா யோசிச்சு முடிவுகள் எடுங்க. அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அந்த கடன் தேவையா, ரொம்ப அத்தியாவசியமா இது நம்ம வாங்கிதான் ஆகணுமா அப்படிங்கறதெல்லாம் தெளிவா கிளாரிஃபை பண்ணிட்டு அந்த விஷயங்களை இறங்குறது நல்லது. மேக்சிமம் அகலக்கால் வச்சு இதுலயும் மாட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி ஆல்ரெடி கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா இப்போ அந்த கடன் சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இப்ப பிறக்க ஆரம்பிக்கும். கடன் எல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸான ஸ்டேட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலை இப்ப பீக்ல இருக்கும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான விஷயமா தான் பாக்குறேன். ஏன்னா ஏதாச்சும் ஒரு புஷ்அப் இருந்தா தான் அந்த கடனை நம்ம குறைப்போம், அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளில வருவோம். எனவே இந்த நேரத்துல இந்த கடன் சார்ந்த வகையில கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறது நமக்கு நல்லதுதான், அது நமக்கு நெகட்டிவ்னு இல்லை. எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப பெட்டரான ரிசல்ட் தான் கொடுக்குது. நமக்கு தேவையான விஷயங்களெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் நமக்கு கையில வந்துரும். கடந்த காலகட்டத்தில் இருந்த பொருளாதார இன்மை அப்படிங்கிற அந்த அவல நிலை இந்த நேரத்துல நிச்சயமா இருக்காது. நம்முடைய தேவைகள்லாம் அற்புதமான முறையில பூர்த்தியாகும். குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த தேவைகள் எல்லாமே நமக்கு அற்புதமான முறையில பூர்த்தியாகும். ஸோ அதுக்கு தேவையான பொருளாதாரம் நம்ம இந்த நேரத்துல கெயின் பண்ணிடுவோம். ஸோ அதன் வகையில இந்த ராகு கேது பெயர்ச்சி நமக்கு ரொம்ப சிறப்பா தான் இருக்கு.
அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த ராகு கேது பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவும் நெகட்டிவா இல்லை. இரண்டாம் இடம் சுத்தமா தான் இருக்கு. ஆனா ஒன்பதாம் இடத்துலயும் நான்காம் இடத்துலயும் பாவகிரகங்கள் ஆக்குபை பண்ணிருக்கு. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாய் தந்தையாரோட அதிகமான கருத்து போராட்டம் அல்லது தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு விதமான ஏற்றத்தாழ்வு, ஒரு விதமான வருத்தமான மனநிலை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல தொடர்ச்சியா விரைய செலவு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு சிலருக்கு இந்த வீடு கட்டணுங்கிற ஆசை வரும், அல்லது வீடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆசை வரும். நிலபுலம் வாங்குற அந்த ஒரு மைண்ட் செட் இந்த நேரத்துல அதிகரிக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் பாசிட்டிவா இருந்தாலும் இது சம்பந்தமான விஷயங்களை நீங்க இறங்க போறீங்க அப்படின்னாக்கா அதுல நல்லா தெளிவா ஒரு வாட்டிக்கு ஒரு நாலு வாட்டி நல்லா கிளாரிஃபை பண்ணிட்டு அந்த வாங்கக்கூடிய விஷயங்கள்ல ஏதாச்சும் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அந்த விஷயத்துல டீப்பா நீங்க இறங்குறது நல்லது. ஏன்னா அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம கண்ணில் படுறது மேக்சிமம் பார்த்தோம்னாக்கா ஏதோ கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நமக்கு ஏற்படுத்துற மாதிரியான அமைப்புகள் தான் நம்ம கண்ணில் அதிகமா மாட்டுமே. அதனால நமக்கு நம்ம பணம் கொடுத்து வாங்குற விஷயம் நமக்கு ஏதாச்சும் பாதிப்பை கொடுக்குதா அப்படிங்கறத ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அந்த விஷயத்தை நீங்க தெளிவா வாங்கிக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனத்தை மாத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி எடுக்கிறது, அப்படி இல்லைனாக்கா ஒரு சிலர் செகண்ட் ஹேண்ட்ஸ்லயாச்சும் ஏதாச்சும் ஒரு வண்டி வாகனம் வாங்குவாங்க. சோ அதுக்கான பாக்கியம் இந்த நேரத்துல நிச்சயமாக உண்டு. மேலும் குடும்பத்தில இருந்த அதிகமான போராட்டமான சூழ்நிலை இப்ப குறையும். குடும்பத்துல ஒரு விதமான அமைதி, குடும்பத்தில இருந்த நீண்ட நாள் கவலை, சோ அதெல்லாம் இந்த நேரத்துல நிவர்த்தி ஆகும். சோ அதுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஃபேவரா இருக்கு. அதே சமயத்துல தாய் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரித்து சகிப்புத்தன்மையோட செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தது காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. சோ இதெல்லாம் இந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் சுத்தமான நிலையில தான் இருக்கு. ஆனா பாக்கியத்துல கேது. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் காதல் உறவுல ஆல்ரெடி இருக்கீங்கன்னா இந்த காதல் உறவுல ஒரு மாதிரி மன அமைதியற்ற சூழ்நிலைகள்லாம் அப்படியே மேலோட்டமா வெளிப்படுற மாதிரி ஃபீல் ஆகும். ஏதோ மனசுல ஏதோ ஒரு விதமான கவலை, கலக்கம்லாம் நம்மள அப்படியே சூழ்ந்து கொள்ற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய பேருக்கு அப்படியே சந்தேக குணம் அப்படியே மேலோட்டமா அப்படியே எழுச்சி பெற ஆரம்பிக்கும். ஸோ இது லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒரு பெரிய டிராபேக்கா நான் பாக்குறேன். அதே மாதிரி அர்த்தாசிரம சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த நேரத்துல எதுலையும் அவசரம் காட்டாம இருக்கணும். எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம அவசர முடிவுகளை உணர்ச்சி வசப்பட்டு எடுக்காம கொஞ்சம் நம்ம நிதானமா டிராவல் பண்றது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல அந்த காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா, அதுக்கு ஃபேவரா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு பலமான நிலையில தான் இருக்காரு. இருப்பினும் சனி வந்து அர்த்தாசிரம சனியா சூழ்ந்துகிட்டாரு. சோ இது நான் ஒரு மைனஸா பாக்குறேன். எனவே இந்த நேரத்துல இந்த காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். ஆனா அதுல ஒரு சில நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல சனி சனி ஜென்மத்துல இருக்காரு. இப்போவே நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒரு மாதிரி குழப்பமான மனநிலை இருக்கும். இப்ப நம்ம செய்யறது கரெக்டா தப்பா, இது நமக்கு ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா அப்படிங்கிற மாதிரியான குழப்ப நிலை சூழ்ந்து கொள்ளும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவு இல்லாம இருக்கிறது நல்லது. கொஞ்சம் எல்லாத்தையும் தள்ளி போடுங்க. கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது நமக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அவசரம் காட்டாம இருக்கிறது காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு ஒரு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும்.
அடுத்த திருமண முயற்சி இந்த நேரத்துல நமக்கு ஃபேவரா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள்ல சிறப்பான ஒரு நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அதுலயும் குருபலம் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. எனவே இந்த காலகட்டம் அர்த்தாஷ்டம சனி காலகட்டமாகவே இருந்தாலும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் ஒரு நல்ல செய்தி, நீங்க எதிர்பார்த்த செய்தியெல்லாம் கிடைக்கும். சுப விசேஷம் சம்பந்தமாக குடும்பத்துல சுப விரை செலவுகள்லாம் ஏற்படும். நிறைய பேர் பார்த்தோம்னா தங்க அணிகலன்களை அடகு வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு சுப மாற்றம் சுப விஷயம் பண்றது முயற்சி பண்ணுவாங்க. அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால எதுலையுமே ஒரு முழுமையான திருப்தியே நம்மளுக்கு கண்ணுல காமிக்காது. ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அதுக்கு ஆரம்பத்துல பார்த்தோம்னா நமக்கு நிறைய மனக்கலக்கத்தை ஏற்படுத்தி பிறகு அதை நல்ல விஷயமா கன்வெர்ட் பண்ணும். எனவே ஆரம்பத்துல ஏற்படக்கூடிய குழப்பங்கள் வருத்தங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க பெருசா கவலைப்படக்கூடாது. ஆரம்பத்துல குழப்பங்கள் ஏற்பட்டாலும் இந்த ஃபைனல் ரிசல்ட் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஃபேவரா இருக்கும், நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ரிசல்ட்டா இருக்கும். எனவே திருமண முயற்சி இந்த நேரத்துல தாராளமா மேற்கொள்ளலாம். இந்த நேரத்துல திருமண முயற்சி சார்ந்த வகையில சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் சார்ந்த வகையில நிச்சயதார்த்தம் ஆகிறது, திருமணம் அந்த டேட் ஃபிக்ஸ் ஆகிறது, ஸோ அதெல்லாம் அந்த நேரத்துல மிக அற்புதமாக நடைபெறும். ஸோ அதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புத செய்திகளாக இருக்கும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை இந்த நேரத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த நேரத்துல நமக்கு முழுமையா கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு போஷன் எடுத்திருக்கிற அமைப்பு, வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்போ ஒண்ணு சேருவாங்க. வெளிநாடு வெளியூர்ல இருக்கீங்கன்னா இப்போ சொந்த ஊருக்கு வருவீங்க, வாழ்க்கை துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு இப்போ முழுமையான சப்போர்ட்டா இருப்பாங்க, முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய முழுமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலும் வாழ்க்கை துணையோட நீண்ட நாளா இருந்து வந்த கருத்து போராட்டம், மனக்கவலை இதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா கிளியர் ஆகும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. எனவே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சுபம், ஒரு சுப மாற்றம், ஒரு மகிழ்ச்சி, நீண்ட நாள் கலக்கத்திற்கான ஒரு தெளிவு, ஒரு மன நிம்மதி, ஸோ அதெல்லாம் இந்த நேரத்துல சிறப்பான முறையில ஏற்படும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடம் மிக அற்புதமான முறையில சுத்தமாக இருக்கு. ஸோ அது நான் பெருசா நெகட்டிவா இல்லை. அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைச்சிரும். நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவான் நிறைய அலைச்சலை கொடுப்பாரு, தேவையில்லாத சிந்தனையும் தேவையில்லாத மன உளைச்சலையும் கொடுப்பாரு. எனவே இந்த பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்க பெண்கள் இந்த நேரத்துல தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மனக்கலக்கம் அடையக்கூடாது. இந்த டிப்ரெஷன் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுல உங்களுடைய மனம் இல்லாம உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது நல்லது. அடுத்து வந்து இந்த அதிகமான அலைச்சல், இந்த வண்டி வாகனங்களை அதிகமா டிராவல் பண்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஆல்ரெடி பிரெக்னன்சியா இருக்கிறவங்க இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது இது சம்பந்தமான விஷயம், இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிறது சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில எந்த ஒரு மைனஸான விஷயமும் இல்லை. இந்த நேரத்துல நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு மருத்துவ பரிசோதனைகளோட மருத்துவ சிகிச்சைகளோட ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைச்சிரும்.
குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற அந்த கவலைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை இந்த காலகட்டம் நிச்சயமா நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மனசுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அப்படியே உள்ள அப்படியே போட்டு புகுத்தி நம்மளை நிறைய கலக்கம் அடைய வைப்பாரு. அது குறிப்பா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல அந்த கலக்கம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே ரொம்ப வருத்தப்படுத்திக்காதீங்க. பிள்ளைகள் இந்த நேரத்துல சுதாரிப்பா இருப்பாங்க. பிள்ளைகளால உங்களுக்கு ஆதாயம் நிறைய உண்டு. பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்துல அதிகமா கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே சமயத்துல பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனையும் கவலையும் உங்களை அப்படியே சூழ்ந்திருக்கும். அது வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அன்வான்டான ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ பிள்ளைகள் கொஞ்சம் சுதாரிப்பா உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இவ்வளவு நாளோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ பிள்ளைகள் நமக்கு நிச்சயமா சப்போர்ட்டிவா இருப்பாங்க, சொல் பேச்சை கேட்பாங்க. சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஆனா அந்த நேரத்துல சம்பந்தமே இல்லாம அந்த கவலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மள அப்படியே சூழ்ந்திருக்கும். அது ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு டைப்ல ஏதோ ஒரு விதத்துல அப்படியே சூழ்ந்திருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா பிள்ளைகளுக்கு என்ன ஒரு சுப விசேஷம் பண்ணல, ஒரு நல்ல மாற்றம் பண்ணல, பிள்ளையுடைய எதிர்காலத்தை நம்ம எதுவுமே சேர்த்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விதமான கலக்கம் கவலை நம்மள அப்படியே சூழ்ந்திருக்கும். ஆனா அதை நினைச்சு இப்போதைக்கு வருத்தப்படாதீங்க. இப்போதைக்கு மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க. அது உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா பிள்ளைகள், குழந்தை பாக்கியம் இது ரெண்டுமே இந்த நேரத்தில் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. இது நெகட்டிவ்ல இல்ல. இந்த நேரத்துல ஏற்படக்கூடிய கவலைகள் கொஞ்சம் அன்வான்டான ஒரு கவலைகள் தான். என்னைய பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி உங்களை அப்படியே ஒரு மாதிரி செக் பண்ணும். ஸோ அதுல நம்ம நம்முடைய மைண்டை கொஞ்சம் தெளிவுபடுத்தி நம்மளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி டிராவல் பண்றது நல்ல ஒரு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிட்டாரு. கடந்த காலகட்டம்லாம் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மாதிரி டஃபா போயிருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய மன உளைச்சலை கொடுத்துருக்கும். படிக்கையே அந்த மைண்ட் செட்டே நமக்கு அதிகபட்சம் கொடுத்துருக்காது. ஏன்னா நான்காம் இடத்துல சனி ராகு கூட்டணி அது அவ்வளவா சிறப்பு இல்லை, குறிப்பா கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு. இப்போ ராகு பகவான் மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிட்டாரு. அதே போல சனி பகவான் வந்து பார்த்தோம்னா அர்த்தாஷ்டம சனியா நான்காம் இடத்துல. சோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த காலகட்டம் நமக்கு எவ்வளவு பெட்டரா தான் இருக்கு. இந்த நேரத்துல கல்வி சார்ந்த முயற்சிகள்லாம் மாணவ மாணவிகள் அபாரமா எடுப்பாங்க. சோ அதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான விஷயமா இருக்கு. இருப்பினும் வந்து கான்பிடன்ட் லெவல் அப்படியே கொஞ்சம் லோவா இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. அது இந்த குறிப்பா அந்த போட்டித் தேர்வுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க, அப்படி இல்ல வேற ஏதாச்சும் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் இவங்க எல்லாம் பார்த்தோம்னா அந்த கான்பிடன்ட் லெவல் கொஞ்சம் லோவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். குறிப்பா உடல் ஆரோக்கியம் பெரிய அளவுல ஒத்துழைப்பு கொடுக்காது. மைண்ட் ஏதோ ஒரு மாதிரி தேவையில்லாத விஷயத்துல டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இதை மட்டும் நீங்க சரி பண்ணிக்கிட்டா போதும். மற்றபடி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த முயற்சிகள்லாம் அற்புதமான வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்துல நீங்க இறங்கி அடிச்சீங்கன்னா உங்களை பீட் பண்றதுக்கு இப்போ யாருமே கிடையாது. ஏன்னா முயற்சி ஸ்தானம் மிக அற்புதமா வலுத்திருக்கு. அதனால நீங்க எடுக்கிற முயற்சியில நிச்சயமா வெற்றி அடைவீங்க. ஸோ அதை நான் நூறு சதவீதம் உங்களுக்கு உறுதியா சொல்ல முடியும். கான்பிடண்டா மைண்டை ஒருமுகப்படுத்தி நீங்க இந்த நேரத்துல ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதுல நிச்சயமா வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவான் முழுமையான கான்பிடண்டோட ஒரு விஷயத்தை உங்களை செய்ய விட மாட்டாரு. அதனால மைண்டை நீங்க கொஞ்சம் ஷார்ப் பண்ணணும், நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், நல்லா மெடிடேட் பண்ணி உங்களுடைய மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நோக்கி அப்படியே நீங்க உங்களுடைய வீர நடையை போடும்போது நிச்சயமா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த நேரத்துல மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை மட்டும் நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு சுபமான செய்தியாகவும் சுபமான மாற்றமாகவும் அமையும். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில நிறைய விரைய செலவுகள் ஏற்படும். கல்விக்காக அதிகமா செலவு ஏற்படும். ஒரு சிலர் வந்து கல்விக்காக லோன்லாம் போட்டு படிப்பாங்க. நிறைய பேர் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலத்துல போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பார்வை இருக்கிறதுனால நிறைய பேர் கல்விக்காக லோன் போட்டு படிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கல்விக்காக ஏதாச்சும் ஒரு விதமான கடன் சுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது குறிப்பா மாணவ மாணவிகள் உங்களுக்கா இருக்கலாம், அல்லது உங்க வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தவங்களுக்கு கல்வி சார்ந்த வகையில விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி எதுவும் மைனஸ்ல எதுவும் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல குறிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய மைண்ட் செட், இது சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தா போதும். மற்றபடி நீங்க எடுக்கிற முயற்சியில ஒரு நல்ல வெற்றி, நல்ல ஒரு மாற்றம் அது இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. ஃபைனலா உடல் ஆரோக்கியம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குற விஷயம் எதுனா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். ஏன்னா பாகியஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம், அதே மாதிரி சனி அர்த்தாசிரம சனியாக இருக்காரு. ஸோ இது ரெண்டும் பார்த்தோம்னா மேஜரா ட்ரபிள கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த அர்த்தாசிரம சனி, அதே மாதிரி வந்து பாகிய கேது, இது மெயினா எதை பாதிக்கும்னா மன ஆரோக்கியத்தை தான் பாதிக்கும். மன ஆரோக்கியம் அப்படியே உடல் ஆரோக்கியமா கன்வெர்ட் ஆகும். இப்போ இந்த நேரத்துல நிறைய மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு என்னதான் சொல்லுது, மைண்ட் என்னதான் யோசிக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ப்ரெஷர், இதை நினைச்சு நம்ம எதுக்கு கவலைப்படுறோம் அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும். நம்மளோட அந்த கோபி சுதாகர் சொல்ற மாதிரி டிப்ரெஷனா இருக்குங்க, எதுக்கு அந்த டிப்ரெஷன் இருக்குன்னே தெரியல, அந்த டிப்ரெஷனை கூட கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு டிப்ரெஷனா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியடு தான் இது. அதில் நீங்க மைண்டை மட்டும் இந்த நேரத்துல கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னாக்கா அலைச்சல் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தேவையில்லாத அலைச்சல் இப்போ அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. காரணமே அற்ற அலைச்சல்லாம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கம்மி பண்ணிக்கிறது முயற்சி பண்ணுங்க. இந்த நேரத்துல உடம்பு ரொம்ப எப்போதும் டயர்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பாடியில வந்து எப்போதும் பெயினா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். யாரோ ஒருத்தவங்க அடிச்சு போட்ட மாதிரி உடம்புலாம் வலிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அசதியான ஒரு மனநிலையை இது கொடுக்கும். மனசோர்வான ஒரு மனநிலையை இது கொடுக்கும். இந்த கிரக அமைப்புகள் கொடுக்கும். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு தோணும், ஆனா அதுக்கு உடம்பு உங்களுடைய மனசு ஒத்துழைப்பு கொடுக்காது. எனவே இந்த நேரத்துல உங்களுடைய உடலை பராமரிக்கணும், உங்களுடைய மன ஆரோக்கியத்தை பராமரிச்சுக்கணும். தேவையில்லாத விஷயத்துக்கு அப்படியே கவலைப்பட்டு யோசிச்சு யோசிச்சு உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாம மைண்டை கொஞ்சம் காம் டவுன் பண்ணி ரிலாக்ஸா உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான வெற்றியை கொடுக்கும். முயற்சி ஸ்தானம் வலுத்திருக்கிறதுனால புதிய முயற்சிகள்ல நிச்சயமா இறங்குவீங்க. அந்த புதிய முயற்சி உங்களுக்கு அற்புதமான வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்துல வெற்றி நிச்சயம். ஆனா நீங்க அதுக்கு முயற்சி செய்யற அந்த எஃபோர்ட் வந்து கொஞ்சம் நீங்க கொஞ்சம் புஷ் பண்ணி உங்களை நீங்க செயல்படுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா அர்த்தாசிரம சனியில மாட்டினதான் நான் பெரிய மைனஸா பாக்குறேன். ஏன்னா அது மனசோர்வை ஏற்படுத்தி ஒரு விஷயத்தை தள்ளி தள்ளி போடும். இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நீங்க கடந்து வந்துட்டீங்கன்னா போதும். இன்னைக்கு செய்ய வேண்டியதை இப்போவே செய்யணும் அப்படின்னு நீங்க களத்துல இறங்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த நேரத்துல ஆளே கிடையாது. ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கோங்க.
மற்றபடி இந்த தொடை சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த நுரையீரல் சளி சம்பந்தப்பட்ட விஷயம், மேல் மார்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்த நேரத்துல சளி தொந்தரவு அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த தோள்பட்டை, கழுத்து பகுதி இதுல எல்லாம் ஏதாச்சும் பெயின் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய ஒரு பகுதியா இருக்கு. மற்றபடி மேஜரா எந்த ஒரு ட்ரபிளும் இல்ல. மனதையும் உங்களுடைய உடலையும் மட்டும் பராமரிங்க. மற்ற விஷயங்கள்லாம் நிச்சயமா உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. மேலும் இந்த அர்த்தாஷ்டம சனியில தெய்வ வழிபாட்டோட நாட்களை நம்ம கடந்து வர்றது ரொம்ப நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. முடிந்தவர்கள் சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டு வரும்போது சனி பகவானால ஏற்படக்கூடிய அந்த துன்பங்கள்லாம் குறையும். அதே மாதிரி ராகு கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு தான். பாகியத்துல இருக்கிற கேதுவுடைய பாதிப்புகளை குறைக்கிறதுக்கு ராகு கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா சிவாலயம் போயிட்டு வாங்க. சோ அதுவே உங்களுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அல்லது விநாயகர் வழிபாடு சிறப்பு. சோ இப்படி தெய்வ வழிபாடுன்னு வரும்போது இந்த வழிபாடுகளை நம்ம மேற்கொள்றது நமக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதே போல இந்த அர்த்தாசிரம சனியில தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை தோறும் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது மற்றவர்களுக்கு உதவி செய்யற ஒரு பாக்கியம் கிடைக்குதுன்னா அதை தவற விடாம அந்த உதவிகளை கரெக்டா செஞ்சிருங்க. ஸோ அது உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மன நிறைவையும் மன நிம்மதியும் பெற்றுக் கொடுக்கும். தெய்வ வழிபாட்டுல எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனை கையில் எடுத்துக்கோங்க. மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை நோக்கி பயணிங்க. அது உங்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஐம்புலன்களை நல்ல விஷயங்களை நம்ம செலுத்தும் போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஐம்புலன்களை அடக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் மெடிசன் தான் வந்து இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது. ஸோ அதை நம்ம சிறப்பான முறையில நம்ம பயிற்சி செய்யும் போது அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது எந்த ஏஜ் கேட்டகரியினரா இருந்தாலும் சரி அதை அவங்க ஃபாலோ பண்ணலாம். இது வந்து இளம் வயதுல உள்ளவங்க தான் ஃபாலோ பண்ணணும், முதிர்ந்தவர்கள் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே இந்த நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூடி உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா அந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மனதையும் உங்களுடைய உடலையும் மட்டும் நீங்க பராமரிச்சுக்கோங்க. மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. எதுலையும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. வர வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை பல மடங்கா நீங்க கொடுக்கும்போது நிச்சயமா அந்த காலகட்டம் ஒரு சாதகமான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது என்னுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும். எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க ஒரு வாட்டி தெளிவா பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சிறப்பாக பொருந்தி வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல தசாபுக்தி நடக்கும், அவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சிலருக்கு அவ்வளவா சிறப்பான தசாபுக்தி நடக்காது, கொஞ்சம் மைனஸான தசாபுக்தியே நடக்கும். அவங்களுக்கு இந்த தசாபுக்தியோட இம்பாக்ட் டோட்டலா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ஒரு யோக தசை, லக்னாதிபதி தசை, சுப தசை நடக்குதுனாக்கா, சுபஸ்தானங்களுக்குரிய தசை நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்துல எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல அவயோக தசை நடக்குது, பாவஸ்தானங்களுடைய தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியா எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்திலாம் நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது அது உங்களுக்கு சிறப்பான முறையில ஒரு புரிதலையும் ஒரு தெளிவையும் நமக்கு கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்டோட லிங்க் தரேன், மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஸோ இதுக்கெல்லாம் நாங்க பொது பலன்கள் ஒரு ப்ரிப்பேரா நாங்க போட்டிருக்கோம். ஸோ அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ அந்த பதிவுகளை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு புரிதல், ஒரு தெளிவு அந்த பதிவுகளின் மூலமா நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அதுல உங்களுடைய பிறப்பு முதல் உங்களுடைய எதிர்காலம் வரை டோட்டலா ஏ டு இசட் தெளிவா அதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.